ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் என்னோடய ரொட்டீன் பார்க்கலாமா? இது நேற்று போட்ட கோலம் தான், கலையாமல் இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். அதை வந்து கலைக்கிறதுக்கு காலையில் வந்து எப்பவும் போல் டெய்லி பண்ணுறது தான் சாணம் தெளிக்கிறது. நம்ம வந்து கலர் கோலம் மாவு மேலே சாணம் தெளிச்சினாலே அதுவே வந்து கலர் போயிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக வந்து சாணம் எல்லாம் தெளிச்சுட்டு பெருக்கிட்டு ஃபஸ்ட்டு நான் பால் கறந்துட்டு வந்துடுவேன். ஒரு நாலரை மணி போல் தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். இப்போல்லாம் கரெக்டாக நாலரை மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறேன். ஏன்னா ஒரு நாள் எழுந்துட்டோம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பழக்கம் வந்துடும்ல. சாணம் எல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் பாலும் கறந்து முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தான் நான் கோலம் போடவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இருட்டாகவே இருந்துச்சு, பிரைட்டாக தெரியவே இல்லை. இது வரைக்கும் நான் டார்ச் ஃபோன் லைட்டு டார்ச் பண்ணி தான் வந்து போட்டிருந்தேன். அப்போவுமே இருட்டாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கலர் எல்லாமே கொடுத்துட்டு திரும்ப அதுக்கு மேலே வந்து ஒரு அவுட்லைன் கொடுப்பேன். அப்போ தான் நம்ம கோலத்துக்கே ஒரு அழகு கிடைக்கும். என்னடா இது டெய்லியும் ஒரு ரெண்டு கலரே ரிப்பீட்டடாக போடுறேன்னு நினைக்கிறீங்களே, என்கிட்ட அது ரெண்டு கலர் மட்டும் தான் இருக்குது. ஒன்று வந்து பர்பிள், அடுத்து இன்னொன்று வந்து எல்லோ. அது ரெண்டு தான் கொஞ்சம் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து கலர் இதுக்கப்புறம் தான் வாங்கணும். எங்கள் ஊர் பக்கம் வந்து கலர் வரதே இல்லை. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைய வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும். அது வந்து எனக்கு ஒரு வருஷம் வரைக்கும் வரும். இப்போ நான் வாங்குறேன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை டைம்லலாம் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் பல்காகவே வந்து நிறைய வாங்கி வச்சுப்பேன். இப்போவுமே வந்து எப்பவும் போல் இது இந்த கோலம் எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் க்ரியேஷன் தான். நானே வந்து எனக்கு என்ன தோணுதோ அப்படியே வந்து வரைஞ்சிடுறது தான். இப்போது இந்த கோலத்துக்கு வந்து கலர் எல்லாமே கொடுத்தாச்சு. கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒயிட் கொடுத்து உள்ளே வந்து மேனேஜ் பண்ணியாச்சு. கலர்லாம் கொடுத்துட்டு வெளியில் அவுட்லைன் கொடுக்கும்போது கோலம் பார்க்கவே சூப்பராக இருக்கும். நேற்றுமே வந்து லோட்டஸ் மொட்டு மாதிரி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து மேலே என்னடா கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது நமக்கு வந்து லோட்டஸ் தான் நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்குன்ட்டு லோட்டஸே கொடுத்துட்டேன். இந்த லோட்டஸில் வந்து வேறு ஏதாவது கலர் டார்க் கலர் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் என்கிட்ட இல்லைன்ற பட்சத்தில் நான் வந்து எல்லோவே கொடுத்துட்டேன். இதுவுமே பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து இதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்திருக்கலாம். ஆனால் எல்லோவே கொடுத்துட்டேன். எல்லோ வித் பர்பிளுக்கு வந்து ஓகே தான். இது வந்து நைட்டில் இருக்கும்போது இப்படி தெரியுது. நல்லா காஞ்ச உடனே நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக தெரிஞ்சு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோலம் போடுறதுக்கு முன்னாடியே பால் எல்லாமே ஊற்றிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பால் கறக்கிறத வந்து வீடியோ எடுக்கலை. நேற்று என்னோடய ஃபோன் வந்து வீடியோ எடுக்கும்போது கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அதனால் வந்து கொஞ்சம் பயந்துக்கிட்டே இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கலை. கோலம் போட்டது மட்டும்தான் வீடியோ எடுத்திருந்தேன். நீங்கள்லாம் டெய்லியும் வந்து எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்களா? ஈவினிங் காலையில் பூஜை பண்ணுறீங்களா? அது எல்லாமே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்படியே ஃபுல்லாக வந்து கலர் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு சிக்ஸ் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுக்கும்ல கோலம் போடுறதுக்கு. ஏன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் நான் ஸ்டார்ட்டே பண்ணேன். கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே கலர் கொடுத்து அவுட்லைன் கொடுக்கறதுக்குள்ளே கரெக்டாக போயிடும். கோலம் முடிஞ்சிருதுன்னா எப்பவும் போல் நமக்கு என்ன வேலை இருக்கும், அடுத்து வந்து பூசணி பூ எடுத்துகிட்டு வர்றது தான். நான் இன்றைக்கி வந்து பூசணி பூவும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன்.
பூசணி பூ வச்சாதான் கோலம் வந்து பார்க்கவும் அழகாக இருக்கும். மார்கழி மாதத்தோட ஸ்பெஷலே வந்து கோலத்துக்கு சென்டரில் வந்து அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது, பூசணி பூ வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அகல் விளக்கு வந்து நிலைவாசலில் தான் ஏற்றுவோம். கோலத்தில் வந்து எப்போவுமே அகல் விளக்கு ஏற்ற மாட்டேன். அதனால் வந்து சாணி எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து பூசணி பூ வச்சு சென்டரில் வச்சுட்டேன். அவ்வளோதான், அந்த பூ மாதிரி ஆயிடுச்சு. அந்த கோலமும் சேம் கலர் தான். அந்த லோட்டஸோட கலரும் இந்த பூசணி பூவோட கலரும் நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. இன்றைக்கி காலையில் எனக்கு வந்து ரொட்டீன் இப்படி தான் அமைஞ்சது. இதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்மளோட ரொட்டீன் தான். நம்ம ரொட்டீன் வந்து ரெகுலராக நான் டெய்லி போட்டுட்டு தான் இருக்கேன். அதை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் மாட்டுக்கு தண்ணி வைக்கிறது, தவிடு தண்ணி காட்டுறது, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்கும். அடுத்து ஒருத்தர் வந்து லைவ்ல இன்னைக்கு கேட்டிருந்தாரு, மாடு வந்து எப்படி இருக்குது, மாடு வந்து காட்டவே மாட்டீங்கன்னு சொல்லியிருந்தாரு. நான் ரெகுலராகவே மாடு காட்டி தான் வீடியோ போடுறேன். இன்றைக்கியோ இன்றைக்கி மட்டும்தான் நான் மாடு காட்டல, அடுத்து நேற்று காட்டல. ரீசன் வந்து ஃபோன் உடஞ்சிச்சுன்னு சொன்னல, அதனால தான் வந்து மாடு காட்ட முடியல. நாளைக்கு வந்து கண்டிப்பாக பால் கறக்க வீடியோ எடுக்கிறேன். கோலம் எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் கோலம் பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குல்ல. மார்கழி மாதம்னாலே ரொம்ப ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலம் போடுறது தான். வில்லேஜ்லலாம் சொல்லவே வேணாம், எல்லாருமே வந்து கோலம் எல்லாமே போடுவாங்க. இந்த கோலம் வந்து எங்கள் மாமி அவங்க வாசலில் போட்டிருந்தாங்க. இந்த கோலமும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சங்கு கோலம் தான். எல்லா கோலத்தையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டு வாசலெல்லாம் பார்த்துக்கிட்டு யார் யார் என்னென்ன கோலம் போடுறாங்கன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். Thanks for வாட்சிங்.